கள்ளுக்கு இல் காமத்திற்கு உண்டு. நினைக்கிற பொழுதே களிப்பை அடைவதும் பார்க்கிற பொழுதே மகிழ்ச்சி அடைவதும் ஆகிய இரண்டு தன்மைகளுமே கள்ளுக்கு இல்லை, காமத்திற்கு உண்டு. தினைத்துணையும் ஓடாமை வேண்டும் பனைத்துணையும் காமம் நிறைய வரின். பனையளவு மிகுதியாக காமம் வரும்போது பெண்கள் தினையளவு குறைவாகவும் பிணங்கிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். பேணாது பெற்பவே செய்யினும் கொண்கணைக் காணாது அமையல கண். என் மீது அன்பு இல்லாமல் தான் விரும்புகிற செயலிலே ஈடுபட்டாலும் என் கண்களால் காதலரை காணாமல் இருக்க முடியவில்லை. ஊடற்கண் சென்றேன் மன் தோழி அதுமறந்து கூடற்கண் சென்றது என் நெஞ்சு. தோழி, நான் அவரோடு ஊடல் கொள்ளத்தான் சென்றேன். ஆனால் என் மனம் அந்த எண்ணத்திலே மறந்து அவரோடு கூடுவதற்கு சென்று விட்டதே. எழுதுங்கால் கோல் காணாக் கண்ணேபோல் கொண்கண் பழிகாணேன் கண்ட இடத்து. மை தீட்டும் நேரத்தில் தீட்டும் கோலைப் பார்க்காத கண்ணைப் போல என் காதலரை கண்டபோது அவர் தவறுகளை என்னால் காண முடியவில்லை. காணுங்கால் காணேன் தவறு ஆய காணாக்கால் காணேன் தவறு அல்லவை. நேரில் பார்க்கிற போது அவர் செய்கிற தவறுகளை என்னால் பார்க்க முடியவில்லை. அவரை நேரில் பாராத போது அவர் செய்த தவறுகளைத் தவிர வேறு எதையும் பார்க்க முடிவதில்லை. உய்த்தல் அறிந்து புனல் பாய் பவரேபோல் பொய்த்தல் அறிந்து என் புலந்து. அடித்துச் செல்லும் என்று தெரிந்தும் வெள்ளத்தில் குதிப்பவரைப் போல பிணங்குவதால் பயனில்லை என்று தெரிந்தும் பிணங்கிக் கொள்வது வீண்தானே. இழிதக்க இன்னா செயினும் கழிதார்க்குக் கல்லற்றே கள்வன் நின் மார்பு. கள்வனே, இரவு இழிவு ஏற்படுகிற துன்பங்களைத் தந்தாலும் கூடியவர்களுக்கு மேலும் மேலும் ஆசையை உண்டாக்குகின்ற கல்லைப் போன்றது உன் மார்பு. மலரினும் மெல்லிது காமம் சிலர் அதன் செவ்வி தலைப்படுவார். காமம் மலரைவிட மென்மையானது. இந்த உண்மையை உணர்ந்து காமத்தின் நல்ல பயனைப் பெறுபவர் ஒரு சிலரே. கண்ணின் துணித்தே கலங்கினால் புல்லுதல் எண்ணினும் தான் விதுப்பு உற்று. சேரும் நினைவோடு சென்ற என்மீது என் காதலி முதலில் கண்களால் மட்டுமே கோபம் காட்டினாள். பின்பு தழுவும்போது என்னை விடவும் விருப்பம் கொண்டவளாக வேகம் காட்டி அந்தப் பொய்க் கோபத்தையும் மறந்து தழுவிக் கொண்டு கலங்கினாள். அவர் நெஞ்சு அவருக்கு ஆதல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது. என் நெஞ்சே, அவர் நெஞ்சம் அவர் பக்கமே இருப்பதைப் பார்க்கிறாய். நீ என் பக்கமே எனக்குத் துணையாக என்னுடனேயே இல்லாமல் இருப்பது ஏன்? உறாஅ தவர்கண்ட கண்ணும் அவரைச் செறாஅர் எனச் சேரி என் நெஞ்சு. என் நெஞ்சே, நம்மீது அன்பு கொள்ள மாட்டார் என்று தெரிந்ததும் அவர் வெறுக்க மாட்டார் என்று எண்ணி அவரிடம் சேரச் செல்கிறாயே. நெஞ்சோடு புலத்தல். அவர் நெஞ்சு அவர்க்கு ஆதல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது. என் நெஞ்சே, அவர் நெஞ்சம் அவர் பக்கமே இருப்பதைப் பார்க்கிறாயே. நீ என் பக்கமே எனக்குத் துணையாக என்னுடனேயே இல்லாமல் இருப்பது ஏன்? உறாஅ தவர்கண்ட கண்ணும் அவரைச் செறாஅர் எனச் சேரி என் நெஞ்சு. என் நெஞ்சே, நம்மீது அன்பு கொள்ள மாட்டார் என்று தெரிந்ததும் அவர் வெறுக்க மாட்டார் என்று எண்ணி அவரிடம் சேரச் செல்கிறாயே. கெட்டார்க்கு நட்டார் இல் என்பதோ நெஞ்சே நீ பெட்டாங்கு அவர்பின் செலல். நெஞ்சே, நிலை கெட்டவருக்கு நண்பர் இல்லையே என்று எண்ணியா? நீ உன் விருப்பம் போல் அவர் பின்னே போகிறாய். இனி அன்ன நின்னொடு சூழ்வார் யார் நெஞ்சே? துணை செய்து துள்வாய் காண் மற்று. நெஞ்சே, நீ அவரைக் கண்டதும் ஊடிப் பின் பயனையும் அனுபவிக்க மாட்டாய். இனி அத்தகையவரைப் பற்றி உன்னோடு கூடிப் பேசப் போகிறவர் யார்? பெறாஅமை பெறின் பிரிவு அஞ்சம் அறாஅ இடும்பைத்து என் நெஞ்சு. அவர் இல்லாதபோது அவரை அடைய முடியவில்லையே என்று வருந்தும். அவர் இருந்தாலும் பிரிந்து விடுவாரோ என்று வருந்தும். இப்படி எப்போதும் தீராத துன்பம் அடைந்தவதா அடைவதாகவே இருக்கிறதே எனது நெஞ்சம். தனியே இருந்து நினைத்தக்கால் என்னைத் திணியே இருந்தது என் நெஞ்சு. தனியாக இருந்து அவரைப் பற்றி நினைத்தபோது என் நெஞ்சம் என்னைத் தின்பது போல் வருத்தியது. தனியே இருந்து நினைத்தக்கால் என்னைத் திணியே இருந்தது என் நெஞ்சு. தனியாக இருந்து அவரைப் பற்றி நினைத்தபோது என் நெஞ்சம் என்னைத் தின்பது போல் வருத்தியது.
நானும் மறந்தேன் அவர் மறக்கல்லா என் மாணா மடநெஞ்சில் பட்டு. அவரை மறக்க முடியாத என் மட நெஞ்சோடு சேர்ந்து மறக்கக்கூடாத நாணத்தையும் நான் மறந்து விட்டேனே. அவர் மறக் அவரை மறக்க முடியாத என் மட நெஞ்சோடு சேர்ந்து மறக்கக்கூடாத நாணத்தையும் மறந்து விட்டேனே. எள்ளின் இழிவாம் என்று எண்ணி அவர் திறம் உள்ளும் உயிர்காதல் நெஞ்சு. பிரிந்த காதலரை இகழ்ந்தால் இழிவாகுமே என்று எண்ணி அவருடைய உயர்ந்த குணங்களையே நினைக்கிறதே என் நெஞ்சு. பிரிந்த காதலரை இகழ்ந்தால் இழிவாகுமே என்று எண்ணி அவருடைய உயர்ந்த குணங்களையே நினைக்கிறதே என் நெஞ்சு. துன்பத்திற்கு யாரே துணை ஆவார் தாமுடைய நெஞ்சம் துணைஅல் வழி. துன்பத்துக்கு யாரே துணை ஆவார் தாமுடைய நெஞ்சம் துணை அல் வழி. துன்பத்தில் ஒருவருக்கு அவர் நெஞ்சே உடனிருந்து துணை செய்யாவிட்டால் வேறு யார் துணை செய்வார்? தஞ்சம் தமரல்லர் ஏதிலார் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி. ஒருவருக்கு உரிமையான உறவான அவர் மனமே துணையாகாத போது அயலார் உறவு இல்லாமல் துணை வராமல் இருப்பது இயல்புதானே. புலவி. புல்லாது இறாஅப் புலத்தை அவர் உறும் அல்லல் நோய் காண்கம் சிறிது. ஊடலினால் காதல் அடைகின்ற துன்ப நோயை நான் கொஞ்சம் பார்க்க வேண்டும். ஆகவே அவரை தழுவாமல் சற்று நேரம் விலகியிரு. உப்பு அமைந்து அற்றால் புலவி அது சிறிது மிக்கு அற்றால் நீள விடல். உப்பு உணவில் அளவோடு அமைந்திருப்பதைப் போல அளவோடு பிணங்கி இருக்க வேண்டும். ஊடலின் அளவு அதிகமானால் உணவில் உப்பு அதிகரித்தால் பயனற்றுப் போவதைப் போல் ஆகிவிடும். அளந்தாரை அல்லல் நோய் செய்து அற்றால் தம்மைப் புலந்தாரைப் புல்லா விடல். பிணங்கிய தலைவியின் ஊடலை நீக்காமல் கூடுவது துன்பமடைந்தவரை மேலும் துன்புறுத்துவதாக அமையும். ஊடியவரை உணராமை வாடிய வள்ளி முதல் அறிந்து அற்று. பிணங்கியவரைப் புரிந்து கொண்டு அன்பு செலுத்தாவிட்டால் அது வாடிய செடியை அடியிலேயே அறுப்பது போல் ஆகும். நலத்தகை நல்லவர்க்கு ஏஎர் புலத்தகை பூ வண்ணக் கண்ணார் அகத்து. பூவைப் போன்ற கண்களையுடைய காதலியின் உள்ளத்தில் உண்டாகும் ஊடலின் சிறப்பே பண்புள்ள காதலனுக்கு அழகாகும்.
நுனி துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கற்காயும் அற்று. மிக முதிர்ந்த ஊடல் மிகவும் பழுத்து விட்ட பழம் போன்றது. மிக சிறிதளவே கொள்ளும் ஊடல் முற்றாத சிறு காய் போன்றது. இரண்டுமே பயன்படாதவை. ஊடல் அளவோடு பக்குவமாக இருக்க வேண்டும். ஊடலின் உண்டு ஆங்கு ஓர் துன்பம் புணர்வது நீடுவது அன்று கொல் என்று. சேர்ந்து இருக்கும் காலம் குறைந்து விடுமோ என்கின்ற துன்பம் கூடியிருக்கும் காலத்தில் உண்டாகிறது. நோதல் எவன்மற்று நொந்தார் என்று அஃது அறியும் காதலர் இல்லா வழி. இவள் என்னாலே தான் துன்பப்படுகிறாள் என்று அறிந்து கொள்பவராக காதலர் இல்லாத போது வருந்துவதால் என்ன பயன்? நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழுநீர் கண்ணே இனிது. உயிர் வாழ்க்கைக்குத் தேவையான நீர் நிழலின் அருகே இருப்பது இனிமையானது. அதுபோல கடலுக் கூடலுக்கு தேவையான ஊடலும் அன்புடையவரிடத்தில் இருப்பது இனிமையாகும். ஊடல் உணங்க விடுவோரோடு என் நெஞ்சும் கூடுவேம் என்பது அவா. ஊடலை தீர்க்காமல் வருத்துபவரை கூடுவேன் என்று என் மனம் எண்ணுவதற்கு காரணமே ஆசைதான். நன்றி, வணக்கம்.